வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம பீகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தல் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம். நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு அங்க இப்போதைக்கு இந்த தொகுதி பங்கீடு சமாச்சாரம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு அலசி பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான நேரம் இல்லையா? தேர்தல் நெருங்கிடுச்சு.
கரெக்ட். முக்கியமா அக்டோபர் பன்னெண்டு, அதாவது இன்னைக்கு தேதி நிலவரப்படி கூட்டணிகள்லாம் எப்படி சீட்டு பிரிச்சிருக்காங்க, யார் யார் இன்னும் பேசிட்டு இருக்காங்க.
ம் இதுல என்ன கவனிக்கணும், அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமா, நம்ம நோக்கம் அதுதான். தேர்தல் தேதிகள் ஞாபகம் இருக்குல்ல?
நவம்பர் ஆறு, பதினொன்னு வாக்குப்பதிவு. அப்புறம் நவம்பர் பதினாலு வாக்கு எண்ணிக்கை. மொத்தம் எழுநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்.
சரி, முதல்ல ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏ பக்கம் போலாம். அவங்க டீல ஃபைனல் பண்ணிட்டாங்க நியூஸ் வந்ததே.
ஆமா ஆமா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, பாஜகவும் Nitish Kumar ஓட ஐக்கிய ஜனதா தளம், அதாவது ஜேடியூவும் சரிசமமா பிரிச்சிருக்காங்க.
ஓ சரி, சரி சமமாவா? அப்போ எவ்வளோ?
தலா நூத்தி ஒரு இடங்கள். ஆளுக்கு நூத்தி ஒரு சீட்ல போட்டி போட போறாங்க.
அடடே, இது பெரிய விஷயம். கூட்டணிக்குள்ள ஒரு பவர் பேலன்ஸை காட்ட முயற்சி பண்றாங்க போல.
நிச்சயமா. அப்புறம் மத்த கட்சிகள்னு பார்த்தா, Chirag Paswan ஓட லோக் ஜன்சக்தி ராம் விலாஸ் கட்சிக்கு வந்து இருபத்தி ஒன்பது இடங்கள் கொடுத்திருக்காங்க.
இருபத்தொன்பது சீட்டா? ஓகே. அப்புறம்
அப்புறம் ஜிதன் ராம் மாஞ்சியோட ஹெச்ஏஎம் கட்சி, அதாவது ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, அவங்களுக்கும் உபேந்திர குஷ்வாஹாவோட ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆர்எல்எம் கட்சிக்கும் தலா ஆறு இடங்கள்.
ஆறு ஆறா? இந்த சின்ன கட்சிகளோட பங்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆறு சீட்டு தானே?
இல்ல இல்ல ரொம்ப முக்கியம். ஏன்னா மெஜாரிட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி டூ வேணும். இப்போ one nought one plus one nought one அதுவே டூ not two ஆயிடுச்சு. ஆனா போட்டி ரொம்ப டைட்டா இருந்தா அப்போ இந்த சின்ன கட்சிகளோட நாற்பத்தோரு சீட்டும் twenty nine plus six plus six ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும்.
ஆமா,
ஒவ்வொரு சீட்டும் கணக்கு தான்.
சரிதான்.
இதுல ஒரு சின்ன தகவல் என்னன்னா, அந்த ஹாம் கட்சி தலைவர் ஜிதன் ராம் மாஞ்சி இந்த ஆறு சீட் டீல்ல கொஞ்சம் தயக்கத்தோட தான் சம்மதிச்சாராம்.
ஓ அப்படியா? சரி, இப்போதைக்கு என்டிஏ கிட்ட சட்டசபையில நூத்தி முப்பத்தொரு பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா, விதாய் சட்டசபையில அவங்க பலம் நூத்தி முப்பத்தி ஒன்னு.
சரி, இப்போ என்டிஏ இப்படி ஒரு தெளிவான ஒப்பந்தத்தோட களத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. மறுபக்கம் எதிர்க்கட்சி இந்த மகாபந்தன் முகாம்ல என்ன நடக்குது? அங்க இன்னும் பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே போகுதாமே.
ஆமாங்க, அங்க நிலைமை வந்து கொஞ்சம் சிக்கலாவே இருக்கு. மெயின் பார்ட்டி லாலு பிரசாத் யாதவோட ஆர்ஜேடி, அவங்க போன தடவை எழுபத்தி ஏழு ஜெயிச்சாங்க.
ம்
இந்த முறை வந்து அவங்க ஒரு நூறுல இருந்து ஒரு நூத்தி இருபது சீட் வரைக்கும் கேக்குற மாதிரி தெரியுது.
நூறுக்கு மேலையா? ஓகே. அப்போ காங்கிரஸ் அவங்க எவ்வளவு எதிர்பார்க்கறாங்க?
காங்கிரஸ் வந்து ம், எழுபது இடம் கேக்குறதா ஒரு பேச்சு அடிபடுது. ஆனா அவங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் ஒதுக்கப்படலாம்னு தகவல்.
எழுபது கேட்டு ஐம்பத்தஞ்சா? இதுல உடன்பாடு வரலைனா?
அதான், ஒருவேளை சரிப்பட்டு வரலேன்னா தனிச்சு போட்டிங்கிற மாதிரி கூட அவங்க லேசா சிக்னல் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்போ மத்தவங்க இடதுசாரிகள் இருக்காங்க, அப்புறம் அந்த விஐபி கட்சின்னு ஒண்ணு.
ஆமா, இடதுசாரிகள், அதாவது சிபிஐஎம்எல், சிபிஐ, சிபிஎம்எம் எல்லாம் சேர்ந்து ஒரு பன்னிரெண்டு பதினஞ்சு சீட் எதிர்பார்க்கறாங்க. இதுல சிபிஐஎம் அவங்க ரெண்டு வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க கூட.
ஓ, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா?
ஆமா. அப்புறம் இந்த முகேஷ் சஹானியோட விஐபி கட்சி, விகாஷீல் இன்சான் கட்சி, அவங்க ஒரு முப்பது கேக்குறாங்க. ஆனா ஒரு பத்து பதினஞ்சு கிடைக்கலாம்னு தோணுது.
முப்பது கேட்டு பத்து பதினஞ்சா? பலமான பேரம் போல.
ஆமா. அப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜேஎம்எம் அவங்களும் பங்கு கேக்குறாங்க. ஆனா எவ்வளவுன்னு இன்னும் கிளியரா தெரியல. இப்போதைக்கு மகாபந்தன் கையில நூத்தி பதினோரு எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
இவ்ளோ இழுபறி ஏன் மகாபந்தன்ல? என்டிஏ பாருங்க எவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
அதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க. புதுசா சில கட்சிகள் வரவு, அப்புறம் காங்கிரஸ், விஐபி மாதிரி கட்சிகள் அதிகமா சீட் கேக்குறது, இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்
என்டிஏ இவ்ளோ வேகமா முடிச்சது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். மகாபந்தன்ல இந்த தாமதம் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கே ஒரு தடையா கூட அமையலாம்.
சரி, இந்த ரெண்டு பெரிய கூட்டணிகள் இப்படி இருக்க நடுவுல நம்ம பிரசாந்த் கிஷோர் அவரோட ஜன்சுராஜ் கட்சி தனியா நிக்க போறதா சொல்லியிருக்காரு.
ஆமா.
எல்லா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலுமா?
ஆமா, இது இந்த தேர்தல்ல கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
எப்படி இது பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஜன்சுராஜ் வந்து ஒருவேளை பெருசா ஜெயிக்கலைனா கூட கணிசமான ஓட்டுகளை பிரிப்பாங்க. குறிப்பா இது மகாபந்தன் கூட்டணியோட வாக்குகளை பிரிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது எதிர்க்கட்சி வாக்குகள்.
ஓ, அப்ப மறைமுகமா இது என்டிஏவுக்கு உதவுமா?
அப்படி ஒரு தாக்கம் ஏற்படுத்த வாய்ப்பு அதிகம். இது தேர்தல் முடிவுகள்ல நிச்சயமா எதிரொலிக்கும்.
அப்போ ஒரு தடவை சுருக்கமா பாத்துடலாமா? என்டிஏ பக்கம் டீல் முடிஞ்சது. பாஜக ஜேடியு ஆளுக்கு நூத்தி ஒன்னு, மத்தவங்களுக்கு மொத்தம் நாற்பத்தி ஒன்னு.
சரி.
மகாபந்தன்ல ஆர்ஜேடி தலைமையில இன்னும் பேச்சுவார்த்தை தான். குறிப்பா காங்கிரஸ் விஐபி இடங்கள்ல இழுபறி நீடிக்குது.
ஆமா, நடுவுல பிரசாந்த் கிஷோர் தனியா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் போட்டி.
சரி, இந்த தகவல்கள்லாம் நமக்கு, அதாவது கேட்கறவங்களுக்கு ஏன் முக்கியம்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு கூட்டணியோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு புரிஞ்சிக்க உதவும். அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான அழுத்தங்கள் இருக்கு, அப்புறம் ஜன் சுராஜ் மாதிரி புதுசா வர சக்திகளோட தாக்கம் எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இந்த தொகுதி பங்கீடு தான் அவங்களோட தேர்தல் வியூகத்துக்கே அஸ்திவாரம். இது வாக்காளர்கள் முடிவையும் பாதிக்கும்.
ரொம்ப சரி. சரி, இப்போ நீங்க கேட்கறவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த ஜன்சுராஜ் கட்சி தனியா நிக்கிறதும் மகாபந்தன்ல இந்த இழுபறி நீடிக்கிறதும், ஒருவேளை ஜன்சுராஜ் பெருசா ஜெயிக்கலனாலும் கூட இது கடைசியில யாருக்கு சாதகமா முடியும்?
ம்.
மறைமுகமா என்டிஏவுக்கு லாபமா, இல்ல மகாபந்தனுக்கு பெரிய பாதிப்பா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.